அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயம் எல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனக்கணிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்று புறவெளியில் அசைகிறது, வெளியில் உடலில் சுவாசமாக வெளியில் புறத்தில் காற்றாக வந்து செடி மந்த இதையெல்லாம் அசைக்குது, அப்படி அசைக்கின்றது. உடலில் வந்து சுவாசமாக நம்ம உடம்புல ஓடுது, மனித உடம்புலையும் மற்ற எல்லா உயிர்களிலையுமே. 10 வகை பிராண சக்திகளாக மாறி உயிராற்றலை உடலெங்கும் பரப்பி, அதாவது 10 அந்த நாம் உள்ள சுவாசிக்கிற காற்றை 10 விதமான சக்திகளாக அதை மாற்றி, அது மாறுது தானே, சக்திகளாக மாறி உயிர் ஆற்றலை, அந்த உயிராற்றலை நம்ம உடம்பு எங்கும் பரப்பி உடலில் எல்லா செயல்களையும் செய்கிறது. அதுதான் காற்றுத்த உடல் போய் 10 வகையாக செயல்பட்டு அந்த உடம்பினுடைய இயக்கத்தை எல்லா உயிராற்றலை உடலெங்கும் பரப்பி இயக்க செய்வது அந்த காற்றுத்தை, நாம் சுவாசிக்கிற காற்று தான் எல்லா செயல்களையும் செய்கின்றது. இவ்வாறு காற்றிடை பலவேறு இயல்களை வகுத்து அருளிய பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது காற்றிடை பூயியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்று விரிவடையும், காற்று வந்து விரிவடையும். அந்த பலூன் நல்லா ஊதும்போது விரிவடையுதுங்கள, அப்புறம் டயரில் இதெல்லாம் காற்றடிக்கும்போது விரிவடையுது, அதை விரிவடைய செய்கின்றது. கருத்து என்ற எண்ணத்தை உண்டாக்கும். நம்மளுக்கு வந்து எண்ணங்களை, ஒரு கருத்தை வந்து நம்ம மனசில், என் மனசில் உண்டாக்குறது என்ற எண்ணத்தை வந்து அந்த காற்றுத்தை உண்டாக்குது. வாயு எங்கு உண்டோ மனம் அங்கு உண்டு என்பர் சித்தர். அதாவது திருமூலர் சொல்வார், மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டுன்னு. அப்போ வந்து அந்த காற்று, மூச்சு காற்று எங்கே நாம் நினைக்கிறோமோ, மனசை நாம் எங்கே வச்சு நினைவை நம்ம உடம்புல வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு அந்த காற்று போகும் என்று சித்தர்களும் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
இவ்விரண்டு செயல்களையும் காற்றில் வகுத்தருளியது. இதையெல்லாம் இந்த காற்றில் வந்து இதை இப்படி இந்த மாதிரி செய்யறதுக்கு, செயல்களை செய்யறதுக்கு காற்றுக்கு வகுத்து அருளியது யாருன்னா நம் சிற்சபையில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது உறுதல் எனில் தொடுதல், உருது நம்ம ஊறுற மாதிரி இருக்குதுங்கிறங்கள உருது, அதை வந்து அதுதான் உறுதல்னு சொல்கிறாங்க. உறுதல் எனில் தொடுதல், தொட்டு உணர்ந்து கொள்கிறது, தொடர்ந்து உணர்ந்து கொள்வது, ஸ்பரிச உணர்ச்சின்னு பேர். தோளின் மீது மென்மையாக ஊறும் தென்றல், நம்ம மேலே பட்ட காற்று மேலே பட்டால் நமக்கு தெரியும், தென்மையாக ஊறும் தென்றல், வன்மையாக ஊறும் புயல் மற்றும் கடும் குளிருடன் வீசும் வாடைக்காற்று என பலவிதமாக, அதாவது வன்மையாக நம்ம மேலே காற்று அடித்து தள்ளுற மாதிரி அடிக்கிறது, அப்படி புயல் மாதிரி வந்து அடிக்கிறது, கடும் குளிரோடு வீசும் வாடைக்காற்றுன்னு சொல்கிறோம்ல, குளிர்காற்று, அந்த வீசும் வாடைக்காற்று என பலவிதமாக காற்றில் ஆற்றல்களை படைத்தது யாருனாக்கா நம் உடம்பிலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது பெருநிலை என்பது இறைவனுடைய நிலை. காற்றில் பெருநிலை காரணக்காற்று எனும் அனாதி, அது அனாதிங்கிறதே இறைவன் எப்பவுமே ஆதி ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை அதுக்கு. அப்படிப்பட்ட பெருநிலை காரணக்காற்று என்னும் அனாதிதே இறைவன். வேகாக்கால் கருநிலை என்பது சிறுநெறி. கருநெறிங்கிறது அதாவது கரு ஒரு தாயினுடைய வயிற்றில் போய் கருவாக இருந்து பிறப்பது என்பது வேகாக்கால். கருநிலை அனாதிதே வேகாக்கால். கருநிலை என்பது சிறுநெறி, உயிர்களின் நிலை, உயிர்கள் அந்த நிலையில் ஒரு தாயினுடைய வயிற்றில் போய் உருவாகி பிறந்து வாரது, அதுதான் உயிர்களுடைய நிலை. அப்படியே 64 கோடி காரிய காற்றுக்கள் உபதேச பெருவியில் பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி 64 கோடி காரிய காற்றுக்கள் வந்து கருவை இயக்க மனித உடலில் தசவாயுக்கள், அந்த 10 வாயுக்கள்கிட்ட இந்த 64 கோடி காரிய காற்றுக்களையுமே இயக்க மனித உடலில் இயக்கி கொண்டு உள்ளது. இவ்வாறு காற்றில் இறைநிலையையும் உயிர்நிலையையும், காற்றில் வந்து இறைவனுடைய நிலையையும் நம்ம உயிர்களுடைய நிலையும் வகுத்து அருளியது யாருன்னு கேட்டால் நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது காற்றிடை ஈரியல் காட்டி அதிர்பல ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஈரியல் என்பது இரண்டு நிலைகள், இரண்டு நிலைகளை குறிக்கும். அவை பலவிதம். அசைதல், ஒரு காற்று அடிச்சதுனாக்கா செடி கொடிகள்லாம் அசையும், அசைதல். அசைத்தல், அது தானே அசையிறது. நாம் கையில் அசைச்சுட்டு அசையுதுல, அப்படி அசைத்தல். ஸ்பரிசம், தொடருது, ஒன்று தொட்டால் தொடு உணர்வு, நம்ம தொடர்ந்து நாம் உணர முடியும். ஒன்று தொட்ட மேலே ஊர்ந்தால், ஒரு ஏதோ ஒன்று மேலே ஒரு பூச்சி இது இருந்தால் அது நம்மளுக்கு தெரியுது அந்த ஸ்பரிசத்தினால். ஒருத்தர் கையில் தொட்டாலும் அந்த பரிசத்தை உணர முடியும். ஓசை, ஓசை என்பது ஒலி, சத்தம். உடலில் இடகலை பிங்கலை அவற்றின் விரிவு தசவாய்க்கள். அந்த இடகலை பிங்களில் நாம் மூக்கு வழியாக அந்த இடகலை பிங்களில் சுவாசிக்கிறது, அது தசவாய்க்களாக பிரிகின்றது. உடம்பில் இருந்து அந்த காரியங்களை செய்கிறது. இடகலை என்பது இடது மூக்கில் இழுத்து விடும் காற்று, பிங்களை என்பது வலது மூக்கிலே இழுத்து விடும் காற்று. அது வந்து இடகலையை சந்திரக்கலைம்பாங்க, பிங்களை என்பது சூரியக்கலை என்று சொல்வார்கள். இவ்வாறு காற்றில் இரு இயல் பல வகுத்து, இரண்டு இயல்களாக வகுத்து அவற்றால் உலகில் பல செயல்களை செய்யும்படி, அந்த மனித தேகத்தில் மனிதர்களை பல செயல்களை செய்யும்படி வகுத்து அருளியது யாருன்னா, நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது காற்றிடை இடைநடு கடைநடு அகம்புறம் ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. கேனத்தை நான் இப்படி ஒன்றும் பண்ணாதே. அதாவது காற்றில் அகப்புறம் புறப்புறம் அகம் புறம் என்ற நான்கு நிலைகளை படைத்து அவற்றால் பல்வேறு இயக்கங்களை நடத்துவது எது என்றால், நம்ம பிண்டமாகிய இந்த உடம்பிலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது காற்றினில் குணம்பல கணம்பல வனம்பல ஆற்றலை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்றில் வந்து விஷக்காற்று அமுதக்காற்று என்று பல குணங்கள் கொண்டதாகவும் 64 கோடி வகைகளாக பிரித்தும், அந்த காற்று 64 வகைகளாக பிரித்தும் 7 வண்ணங்களிலும் 7 நிறங்களில் காற்றியலை படைத்து அருளிய அருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றமும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்றில் அதை செயல்படுத்தும் சக்திகள் எண்ணில் அடங்காதன உள்ளன. காற்றில் அதை செயல்படுத்தும் நம்ம உடம்புல அந்த சக்திகளெல்லாம் எண்ணில் அடங்காதன காற்றிலையும் வெளியிலையும் இருக்குது, நம்ம உடம்புலையும் எண்ணில் அடங்காத சக்திகள் உள்ளன. அவை எப்போதும் குறைதல் இன்றி ஓய்வின்றி இயங்கிக் கொண்டே இருக்குமாறு, அவைகள் எப்போதும் குறைவுபடாமலும் ஓய்வு இல்லாமலும் என்னார இயங்கிக் கொண்டே இருக்குமாறு அமைத்தருளியது யாருன்னா நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது வெளியினில் ஒளிநிறை வியநிலை அனைத்தும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது வானவெளியில் ஒளியின் 7 சுரங்கள், வான்வெளியில் அந்த சப்தத்தினுடைய 7 விதமான சுரங்கள், ராகங்கள், சுரங்கள், தசநாதங்கள், 10 விதமான நாதங்கள் போன்ற பல்வேறு அதிர்வு நிலைகளையும் விரிவாற்றலும் முறைப்பட வகுத்து அருளியது எது என்றால் நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் ஆகாய பூதத்தில் தங்கும் அக்கருவி உயிர் வந்து ஆகாய பூதங்கிற அந்த அதில் தான் தங்கும். ஆகாய பூதங்கிறது நம்ம உடம்புல தலையில் புருவமத்தில் இருக்குது. அக்கருக்கள் மழை மூலம், அதாவது ஆகாயத்திலே வந்து அது உயிர் ஆகாய பூதத்தில் தங்கும்போது அந்த கருக்கள் எல்லாமே மழை மூலம் பூமிக்கு வந்து உணவு மூலம் அந்த உயிர் வந்து எப்படி வருதுனாக்கா ஆகாய பூதத்தில் அங்கே இருக்குது ஆன்மா. அந்த பூதத்தில் தங்கும் அந்த கருக்கள் எல்லாமே மழை மூலம், மழை பெய்யும்போது பூமிக்கு வந்து மழை மூலமாக அந்த தண்ணீர் மூலமாக பூமிக்கு வந்து உணவு மூலம் தந்தையின் உடலுக்குள் சென்று உடல் எடுத்து வளர்வதும் மரணத்தின் பின் மீண்டும் அருவநிலை அடைவதும் வான் பூதத்திலே என்று வகுத்து அருளியது யாருன்னு கேட்டால், இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கி.